ஒரு விழிப்புணர்வு, எங்களுடைய பாடசாலை நூறு வருடத்தை பூர்த்தி செய்ததை விழிப்புணர்த்துவதற்காக நூறு பானைகளை நாங்கள் பொங்குகின்றோம்.
ஓர் ஓர் எடா
அது இந்த பள்ளிக்கூடத்தில் இருக்க தமிழீழ பிரகடனம் செய்யப்பட்டது. அங்கே வந்தால் வெள்ளன ப தமிழ் தலைவர்கள் எல்லாரும் செல்வநாயகம் அமிர்தலிங்கத்தை உட்பட இந்த மேதகு பிரபாகரன் என்று நாங்கள் கொண்டாடுற தலைவரும்
நம்ம அரிசி போட்டுட்டா அதில் அரிசி போட்டாயோ ஐயா? அது பொங்கல் வந்து விறுவிறுப்பாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இப்போ வந்து எல்லாம் இங்கே பாருங்க, பார்த்தீங்கன்னு சொன்னால் சர்க்கரை பொங்கல், இங்கே சர்க்கரையெல்லாம் போட்டு கிளறியாச்சு. இங்கே
நூறு ஆண்டுகளை பூர்த்தி செய்வதற்காக பூர்த்தி செய்வதை விழிப்புணர்வு ஏற்படுத்தும் முகமாக தான் அந்த நூறு என்ற இலக்கத்தை நாங்கள் தெரிவு செய்திருக்கின்றோம்.
இந்த வெளிநாட்டு கலாச்சாரங்கள் எல்லாம் ஊடுருவி எல்லாம் தங்கண்ட தங்கண்ட வாட்டில் பிள்ளைகள் தாங்களாயே இயங்க துவங்கி விட்டினோம்.
உறவுகளே வணக்கம். இப்போ நான் நிற்கிற இடம் வந்து யாழ்ப்பாணம் தொல்புரம் வடக்கம்பிறை அம்மன் கோயிலுக்கு தான் வந்தேன்னா. இன்றைய தினம் வந்து ஏன் இந்த கோயிலுக்கு வந்தான்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இதுக்கு அருகில் உள்ள மைகண்டன் மகா வித்தியாலய பள்ளிக்கூடம் நூற்றாண்டு விழா காரணமாக இங்கே வந்து நூறு பானைகளை வந்து முன் முன்றல்ல வந்து கோயில் முன்றல்ல வந்து பொங்கின அந்த பொங்கல் நிகழ்வுகள் வந்து எப்படி இருக்குது, இது என்ன காரணத்துக்காக என்ன என்ன மாதிரி இருக்கு, இந்த அதிபர் ஆசிரியர்கள் எல்லாம் வந்து நேர்காணல் செய்வோம். இப்போ தான் நீங்கள் இந்த என்னுடைய சேனலுக்கு ஃபஸ்ட்டாக வாருங்கன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்களே வாங்க, இந்த நடக்கிற நிகழ்வுகளை முழுமையாக பார்ப்போம். இன்றைக்கு பார்த்தீங்க சொன்னால் இன்றைக்கு பார்த்தீங்க சொன்னால் தொல்புரம் வடக்கம்பிறை அம்மன் கோயிலில் வந்து முன்னால் வந்து நூறு பானைகளை வச்சு பொங்கல் நிகழ்வு நடைபெற இருக்கின்றது. பாருங்கள் இந்த அற்புத காட்சி. இந்த இதில் வந்து பள்ளிக்கூடத்தின் பேர் வந்து எழுதி இருக்கிறது ஜேபிஎன்னு சொல்லி. இதை பார்த்தீங்கன்னா முன்னுக்கு வந்து கற்பூர சட்டிக்கே வந்து அதை வந்து கோலம் போட்டிருக்கணும். இங்கே இந்த பள்ளிக்கூட மாணவர்கள் தான் வந்து இந்த இடத்துல வந்து நூறு பானைகள் வைத்து பொங்கல் செய்யணும். பாருங்க இந்த அற்புத அம்மன் கோவிலுக்கு முன்னால் நிகழ்வு ஒரு அற்புத நிகழ்வு. பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி இந்த பார்ப்போம். இதில் வந்து இங்கே ஒரு ஆளோட நேர்காணல் செய்து என்ன விஷயம் என்ன காரணத்துக்கான்னு சொல்லி அறிந்து கொள்வோம். பாருங்க இதுக்கு முன்னுக்கு வச்சிருக்கிற கும்பத்தை இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு இடப்ப விடப வாகனத்தில் வந்து கும்பம் வச்சிருக்கிற பாருங்க. அது இதுவும் வந்து பித்தளை பித்தளை குடத்தில் வந்து நிறகுடம் வச்சிருக்கிறேன். ஒரு பார்க்க ஒரு அழகாக இருக்கிறது. இந்த பாருங்க கல் எல்லாம் வச்சு பானையெல்லாம் வச்சிருக்கு.
இப்போ இதில் இது பார்த்தீங்கன்னா ஒரு வளைவு மாய் ஒரு வளைவு மாய் தான் இந்த பானைகள் வச்சிருக்குன்னு.
நீங்க இந்த பாடசாலையின் பழைய மாணவரா?
ஆமாம், பழைய மாணவன்.
உங்களை இந்த பாடசாலையை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
இந்த பாடசாலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு கந்தையா என்ற பெரியோரால் மலேசியா நாட்டிலிருந்து வந்து இந்த பாடசாலையை ஆரம்பித்தவர். இந்த ஆரம்பித்தது உண்மையிலே சைவ தமிழ் பிள்ளைகள் உண்மையிலே இதில் முன்னேற்றமாக வர வேணும் என்ற நோக்கத்தால் இந்த பாடசாலைக்கு மலைய நாட்டில் இருந்து உழைச்சி கொண்டு வந்த பணத்தை கொண்டு தான் இந்த பாடசாலையை ஆரம்பித்தவர். இந்த பாடசாலையில் கிட்டத்தட்ட இன்றைக்கு நூறு ஆண்டுகளை கடந்த நிலையில் நாங்கள் நூற்றாண்டு விழாவை வெகு விமர்சையாக கொண்டாடுவதற்காக எல்லாம் வல்ல எமக்கு அருள் பாலித்து கொண்டிருக்கின்ற முத்துமாரியின் அருளை வேண்டி இன்று நூறு வடிவத்தில் நூறு பானைகளை வைத்து மாணவர்களும் பெற்றோர்களும் பழைய மாணவர்களுமாக இணைந்து இந்த பொங்கல் விழாவை செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த விழா மென்மேலும் சிறந்து எமது விழாக்கள் மேலும் பாடசாலையின் வளர்ச்சியில் ஒத்துழைக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல அம்பிகையை வேண்டிக் கொண்டு, அடுத்து நீங்கள் கூறுவது போல இந்த இந்த விழாவுக்கு சிறப்புற இருப்பதற்காக எமது வெளிநாட்டில் இருந்தும் உள்நாட்டிலும் இருந்து உறவுகள் இங்கே வருகை தந்து எமது விழாவை சிறப்பிக்க உள்ளார்கள். ஆகவே இங்கே இந்த விழாவுக்கு சிறப்புற அமைய எல்லோரையும் அன்புடன் அழைக்கின்றோம்.
நன்றி அண்ணே.
இது பார்த்தீங்கன்னு சொன்னால் இதான் வடக்கம்பிள்ளை அம்மன் கோவில். அம்மன் கோவிலில் முன் மண்டபம் பாருங்க, அவ்வளோ அழகாக இருக்குது. இதுக்கு முன்னால் தான் வந்து இந்த பொங்கல் பானை நிகழ்வுகள், நூறு பானையில் பொங்கல் செய்த அற்புத நிகழ்வு வந்து நடைபெற்று கொண்டிருக்கிற இந்த பள்ளிக்கூட நூற்றாண்டு விழாக்கு பார்க்க வந்து
என்றா ஓர.
நான் எண்ணி பார்க்க எல்லாமே இருக்குது. என்ன சொன்னால் சுற்றி எத்தனை பானைகள் எல்லாம் இருக்குது.
எந்த பானை அது? சாந்தி பானை.
அக்கா உங்களோட அரிசி வந்துட்டோம்.
பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இந்த இடத்துல வந்து தேங்காய் உடைக்கினேன். தேங்காய் உடைச்சிட்டு தான் அந்த பொங்கல் தொடங்க போயின. பார்ப்போம் என்னம்மா இந்த நிகழ்வுகள் நடைபெற போகிறோன்னு சொல்லி.
விழாவின் ஆரம்ப நிகழ்வாக வழக்கம்பரை தாயின் பாதம் பணிந்து
பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐயா வந்து இந்த கும்பத்துக்கு தீபம் காட்டுறார்.
வித்தியாலய முதல்வர் உயர்திரு விமலன் அதிபரின் நெறியாளர்களின் கீழ் இன்றைய தினம் மிகவும் கோலாகலமாக
பார்ப்போம். இந்த முதல் கும்பத்துக்கு வந்து ஐயா வந்து அந்த இடத்துல பொங்கல் பானையில் வந்து ஆயத்தப்படுத்தி இருக்கிறேன். அப்போ அந்த இடத்துல முழுமையாக இந்த முதல் பானைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால்
நூறு வருடத்திலே பொங்கல் ஆரம்பமாகிக் கொண்டிருக்கிறது. இந்த பொங்கலுக்கு வருக வருக என்று வருகை தந்து
இங்கே பார்த்து முதலாவது பானைக்கு வந்து
நல்கி பொங்கல் பொங்கி வழிய
முதலாவது பானைக்கு வந்து ஐயா வந்து அந்த நெருப்பு மூட்டுறார் பாருங்க.
எல்லோரும் புன்னகை பூத்த முகங்களோடு இந்த இடத்திலே உங்கள் வரவை எதிர்பார்த்து காத்திருக்கின்றார்கள்
எல்லாரும் மூ மூட்டை ஆயுத ஆரம்பிச்சிருக்கிறேன். அந்த ஐயத்தை முதலாவது வந்து பானை தொடக்கி வச்சிருக்கின்றார்.
மகா வித்தியாலய
அப்போ வந்து ஐயாவில் ஆரம்பிச்சிருக்கிறேன் பாருங்க.
இன்றைய நிகழ்வுகளை பல்வேறு
இப்போ இந்த இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் முதலாம் நம்பர் மாதிரி இந்த கல் அடுக்கி இருக்குன்னு
அர்ப்பணிப்புக்கு மத்தியிலே பன்னாக பேரிந்தால் பழைய மாணவர் சங்கம், மேலண்டான் அபிவிருத்தி குழு, மேலண்டான் ஆசிரியர் குழாம்,
பார்த்தீங்கன்னு சொன்னால் முதலாவது பானை வந்து மூட்டப்பட்டிருக்கிறது. முதலாவது பானை, ரெண்டாவது பானை, மூன்றாவது பானைன்னு சொல்லி தொடர்ந்து இந்த பானை எல்லாமே வந்து மூட்டப்பட்டிருக்கிறத பாருங்கள்.
மேலண்டானோடு தொடர்புடைய அத்தனை உள்ளங்களும் ஒருமித்த அணி சேர்ந்து இந்த இடத்திலே வெகு விமர்சையாக பொங்கலை நடாத்தி கொண்டிருக்கின்றார்கள்.
இப்போ இது ஓ இது வந்து இந்த முதலாம் நம்பர் ரெண்டு இதில் வந்து இந்த பானை இருக்குது பாருங்க.
இந்த கண்கொள்ளா காட்சி ஒரு வரலாற்று பதிவாக, வரலாற்று ஆவணமாக மேலண்டான் வரலாற்றில் என்றும் அழிக்க முடியாத பொன்னெழுத்துக்களாலே பொறிக்கப்படுகிறது என்கிற ஐயமில்லை. நூற்றாண்டு.
வணக்கம்.
வணக்கம்.
இன்றைய நாளிலே இந்த வழக்கம்பரை முத்துமாரி அம்மன் ஆலயத்துக்கு முன்பாக பல பானைகளிலே, அதாவது நூறு பானைகளிலே வைத்து பொங்கக்கூடிய அந்த விடயத்தை அவதானிக்கின்றோம். இது பற்றி சொல்லுங்கள், என்ன விடயம், என்ன விசேஷம்?
எங்களுடைய பன்னாகமைகண்டன் மகா வித்தியாலயம் ஆரம்பிக்கப்பட்டு செப்டம்பர் நாலாம் தேதி நூறு வருடங்கள் பூர்த்தியாகிறது. அந்த நூற்றாண்டு விழாவை சிறப்பாக கொண்டாடும் முகமாக பாடசாலையிலே கற்று வெளியேறிய மாணவர்கள், பழைய மாணவர்கள், பெற்றோர்கள் மற்றும் நலன் விரும்பிகள் எல்லாரும் இணைந்து ஒரு விழிப்புணர்வு, எங்களுடைய பாடசாலை நூறு வருடத்தை பூர்த்தி செய்த என்பதை விழிப்புணர்த்துவதற்காக நூறு பானைகளை நாங்கள் பொங்குகின்றோம்.
உங்களுடைய பாடசாலையிலே குறிப்பிட்டு சொல்லக்கூடிய சில முக்கியமான விடயங்கள் இருக்கும், அதை பற்றி சொல்லுங்கள்.
எங்களோட பாடசாலை வந்து உண்மையில் வந்து ஆரம்ப காலத்தில் கிறிஸ்தவ சமயங்கள் இலங்கையில் பரவுகின்ற பொழுது கந்தையா என்பவர்னாலே சைவ சமயத்தை வளர்க்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு எங்களுடைய பன்னாகத்தைச் சேர்ந்த மக்களுக்காக இந்த பாடசாலை ஆரம்பிக்கப்பட்டது. உங்களுக்கு தெரியும், எங்களுடைய பாடசாலையை சுற்றி இருக்கின்ற ஜப்னா காலேஜ் மற்ற ஏனைய பாட பாடசாலைகள் எல்லாம் கிறிஸ்தவ சமயத்தை ப நோக்கமாக கொண்டது. சைவ சமயத்தை வளர்க்க வேண்டும் என்றதுக்காக மெய்கண்ட தேவனுடைய ஞாபகார்த்தமாக மெய் என்பது உண்மை, உண்மையை காண வேண்டும் பிள்ளைகள் என்பதற்காக இந்த பாடசாலையை அந்த பெயரோடு இணைத்து அவர்கள் வளர்த்திருக்கின்றார்கள். உண்மையில் எங்களுடைய பாடசாலையானது மிக பெருமளவு கிராமங்களுக்கு பன்னாகம், சுழிபுரம் தனி அது மட்டுமல்ல ஏனைய பல கிராமங்களிலிருந்தும் இங்கே மாணவர்கள் வந்து கல்வி கற்கின்றார்கள். அண்மை காலத்திலே காப்போத சாதாரண பரீட்சை, உயர்தர பரீட்சை போன்றவற்றிலே சிறந்த பெறுவர்களை பெற்றிருக்கின்றார்கள். காப்போத சாதாரண பரீட்சையில் நைனே பெறுவர் பெற்று வந்திருக்கின்றார்கள். திரிய பெறுவர் உயர்தர பரீட்சையிலே பெற்று வந்திருக்கிறார்கள். தரம் அஞ்சு புலமை பரிசில் அதிக அளவு மாணவர்கள் இங்கே வெட்டு புள்ளிகளுக்கு மேலே சித்தி அடைஞ்சிருக்கின்றார்கள். அதை விட தேசிய மட்டத்திலும் எங்களுடைய பாடசாலை நாடகப் போட்டி மற்றும் கூத்து போன்றவற்றிலே அவர்கள் வெற்றி பெற்றிருக்கின்றார்கள்.
உங்களுடைய பாடசாலையின் நூற்றாண்டு விழா மிகவும் விமர்சையாக கொண்டாடப்படுவதாக அறிந்தோம். அந்த விழா எப்போது, என்னென்ன விடயங்கள் அந்த விழாவில் இருக்கின்றது?
நூற்றாண்டு விழா என்பது வந்து நாங்கள் பல பணிகளை வைத்திருக்கின்றோம். அதில் ஆரம்ப நிகழ்வு தான் இன்றைய நிகழ்வு, பொங்கல் நிகழ்வு. அதுக்கடுத்த செப்டம்பர் நாலாம் தேதி பரிசளிப்பு விழா நடைபெறும். அதுக்கடுத்த நூற்றாண்டு விழா. இந்த நூற்றாண்டு விழாவை சிறப்பிக்கும் முகமாக அதன் மிக முக்கியமான ஒரு நிகழ்வாக நூற்றாண்டு விழா மலர் வெளியிடுவதுதான் அந்த நூ நூற்றாண்டு விழாவுடைய சிறப்பான செயற்பாடாக இருக்கும்.
விழாவினை உங்கள் கரங்கோத்து சிறப்பிக்குமாறு அன்பு கரம் நீட்டி அழைக்கின்றார்கள் யாழ் பன்னாகன் மேலண்டான் மகாவித்தியாலய சமூகத்தினர்.
பாருங்க வந்து இப்போ இந்த பொங்கல் எல்லாம் செய்ய ஆரம்பிச்சிட்டுன்னா பாருங்க, இந்த பள்ளிக்கூட பிள்ளைகள் மற்றது டீச்சர் மாதிரி தான் கூட இந்த இடத்துல வந்து நிற்கிறேன். பெற்றோரும் வந்து நிற்கிறேன் இந்த இடத்துல வந்து பொங்கல் செய்யறதுக்கு.
நன்றி, வணக்கம்.
இப்போ இப்போ நூறு பானையில பொங்கல் செய்யறன்ற சொல்ற ஒரு அபூர்வ நிகழ்வு வந்து இந்த இடத்துல நடக்கிறது.
அடுத்ததாக இந்த பாடசாலையிலே கற்று இன்றைய ஓய்வு நிலையில் இருக்கின்ற ஆசிரியர்கள், இந்த பாடசாலை வளர்ச்சிக்காக பாடுபட்ட அதிபர்கள், ஆசிரியர்கள் மற்றும் இந்த பாடசாலையிலே கல்வி கற் கற்பித்துக் கொண்டிருக்கின்ற பொழுதே அவர்கள் உயிர் நீத்த ஆசிரியர்கள் என்பவரை கௌரவிக்கின்ற நிகழ்வும், அதே போல் ஏனைய சாதனையாளர்களை கௌரவிக்கின்ற நிகழ்வும் அங்கே அந்த நூற்றாண்டு விழாவின் சிறப்பு நிகழ்வாக இடம்பெற இருக்கின்றது. இந்த நிகழ்வு அனைத்தையுமே பாடசாலையினுடைய பல பழைய மாணவர் சங்கம்தான் பொறுப்பேற்று இந்த நிகழ்வை நடத்துகின்றார்கள். உண்மையில பெருமளவு வெளிநாடுகளில் இருக்கின்ற பெருமளவு பாடசாலையுடைய மாணவர்கள் தங்களால் இயன்ற அளவு பெருமளவு நிதி உதவியை செய்கின்றார்கள். இங்கே இருக்கின்ற பழைய மாணவர்கள் தங்களுடைய உடல் உழைப்பையும் ஏனைய திறன்களையும் பயன்படுத்தி இந்த நிகழ்வை இன்று ஏற்பாடு செய்கின்றார்கள். இதே போல அடுத்த நிகழ்வும் சிறப்பாக நடைபெறும் என்று நான் உங்களுக்கு கூறுகின்றேன்.
என்னத்துக்காக இந்த நூறு பானையில பொங்க ஆரம்பிச்ச நீங்கள்?
அது வந்து ஒரு நூறு நூறு ஆண்டுகளை பூர்த்தி செய்வதற்காக பூர்த்தி செய்வதை விழிப்புணர்வு ஏற்படுத்தும் மூலமாக தான் அந்த நூறு என்ற இலக்கத்தை நாங்கள் தெரிவு செய்திருக்கின்றோம்.
யார் இந்த ஐடியா தந்தது உங்களுக்கு?
அது வந்து பல்வேறு நபர்களுடைய ஐடியா. நான் தனியாக ஒரு ஆளை குறிப்பிட்டு நான் சொல்ல விரும்பவில்லை. எல்லோருடைய விருப்பம், எங்களுடைய எல்லா பழைய மாணவர்களுடைய விருப்பம். நானும் இந்த பாடசாலை ஒரு பழைய மாணவன் ரீதியில் நான் இப்பொழுது உங்களுக்கு அதிபர் என்ற ரீதியில் மட்டுமல்ல, பழைய மாணவர் என்ற ரீதியிலே நான் பெருமையோடு இந்த நிகழ்விலே பங்கு பெற்றுகின்றேன்.
பாப்போம் முதலாவது பானையிலேருந்து என்ன மாதிரி பொங்கல் வந்து பால் எல்லாம் விட்டுட்டு அந்த பானைகளுக்கு வந்து பால் விட்டுட்டேன். பார்ப்போம் பொங்கல் நிகழ்வுகள் வந்து எப்படி நடைபெறுதுன்னு சொல்லி பார்ப்போம். நூறு பானையில் பொங்குறது வந்து ஒரு சிறிய விஷயம் இல்லை, இது ஒரு பெரிய விஷயம். பார்ப்போம். எல்லா பானைகளுக்குமே வந்து பால் இப்போ விட்டுட்டேன்னு இனி வந்து அடுப்பை வந்து எரிச்சா தான் வந்து அந்த பால் பொங்கும். இந்த இடத்த பாருங்க, வந்து இந்த பொங்கல் நிகழ்வுகளை வந்து காட்டுறது உயரமாக காட்டுறது பாருங்க. அந்த பள்ளிக்கூட கூட தெரிஞ்சிருக்கு, பள்ளிக்கூட அந்த பாடசாலை ஆசிரியர்கள், மாணவர்கள், மற்ற பெற்றோர்களும் வந்து இந்த இடத்துல பொங்கி கொண்டிருக்குன்னு.
இதுல சொல்லிச்சுன்னா நீங்கள் இந்த பாடசாலையின் பழைய மாணவர் இந்த நூற்றாண்டு விழாக்காக தான் இங்க வந்திருக்கிறீங்கன்னு சொல்லினா அது உண்மையா?
ஓ, உண்மைதான்.
எங்கேருந்து வந்திருக்கிறீங்க நூற்றாண்டுக்கு விழா செய்யறதுக்காக?
நான் பிரான்ஸில் ஓ, இது இதுகம் கோயில் லெவலில்
அப்ப நீங்க பொங்கலையா?
நான் பொங்க இல்லை, என்னடா சந்தர்ப்பங்கள் கிடைக்கல.
நீங்கள் இந்த பாடசாலையில் பழைய மாணவர், எந்த காலப்பகுதியில் படித்தீர்கள்? உங்கள் நீங்கள் படித்த போது யார் அதிபராக இருந்தார்?
நான்
அந்த சில ஞாபகங்களை எங்களோட மீட்டிக் கொள்ளுங்கள்.
நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறாம் ஆண்டு தான் படிப்பு முடித்தேன். நான் இங்கே அப்போ இருந்த அப்போ இருந்த ஆசிரியர் அதிபரை பற்றி தெரியலை. எனக்கு ஞாபகம் இருக்கிறேன்னு சொன்னால் ராஜேந்திர மாஸ்டர்ன்னு சொல்லி அவர் தான் கடைசியாக இருந்த ஆளாக எனக்கு தெரியுது, வேறு தெரியலை.
நீங்கள் படிக்கின்ற போது இந்த பாடசாலையில் இருந்த வளங்களும் தற்போது இருக்கக்கூடிய வளங்களும் ஏதாவது மாற்றம் பெற்றிருக்கா, இல்லாட்டி
இன்னும் நிறைய மாற்றம் பெற்றிருக்கு. இன்னும் கணக்கு தேவைகள் இருக்குது. கட்டடங்கள் அதுகள் கட்டட திருத்த வேலைகள் அதுகள் எல்லாம் கணக்கு இருக்குது. அதுக்கு கனவேர் ஒரு சிலர் நிதியுதவி செய்திருக்கணும், ரெண்டாலும் போதாதுன்று தான் நான் நினைக்கிறேன்.
இந்த நூற்றாண்டு விழாவோடு கடந்த காலத்தில் படித்திருக்கக்கூடிய பழைய மாணவர்கள் அனைவரையும் ஒன்றிணைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து ஏற்பட்டிருக்கா?
ஆமாம், பெற்றிருக்கு. இதுக்கு மிஞ்சி
நீ நீங்கள் எத்தனை ஆண்டு படித்தீர்கள்?
நான் பத்தாம் ஆண்டு மட்டும் படிச்சிருக்கிறேன். இங்கே ஒரே பள்ளிக்கூடம் இங்கே.
முதலாம் ஆண்டுலேருந்து பத்தாம் ஆண்டு மட்டும். ஓ, இங்கேயே படித்தீங்க.
நீங்கள் ஒரு பழைய மாணவர், இந்த நூற்றாண்டு விழாவில் கலந்து கொள்வதற்காக வந்திருக்கிறீர்கள்.
ம்
உங்களை போன்ற பல பழைய மாணவர்கள் புலம்பெயர்ந்த தேசங்களில் நிறைய பேர் இருப்பார்கள்.
ஆமாம்.
இந்த காணொலி ஊடாக நீங்கள் அவர்களுக்கு சொல்ல விரும்புவது என்ன?
என்ன நிறைய தேவைகள் இருக்குது. அதில் அவைகள் ஒத்துழைப்பு வழங்குவதாக இருந்தால் இன்னும் பழைய பாடசாலை இன்னும் பெரிய முன்னேற்றத்தை அடையும் என்று நான் நினைக்கிறேன். அவர்களும் அதை செய்தார்கள் நல்லது.
பேருந்து
அது அப்புறம் பண்டத்திருப்பு லேடிஸ் காலேஜ்
படிப்பீங்களா இப்போ?
இல்லை இல்லை, நான் வந்து தொண்ணூறாம் இது பாடம்.
ஆ சரி சரி. பொங்கல் எங்களுக்கு தருவீங்களோ?
ஓ ஓ உங்களை உங்களை எல்லாம்.
பொங்கல் தருவீங்களோ எங்களுக்கு? சரி.
இந்த இடத்துல வந்து பொங்கல் இப்போ பானைகள் எல்லாம் பொங்கல் பொங்கல் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இப்போ பால் வந்து பொங்கி விட்டது. இங்கே பார்த்தீங்க சொன்னால் பாருங்க, இப்போ பொங்குற இது பதத்துக்கு வந்துட்டு பானை. இங்கே பாருங்க, இந்த இந்த இடத்துல பார்த்துக்க அரிசி போட்டுட்டு இங்கே நம்ம அரிசி போட்டுட்டா என்ன அரிசி போட்டாச்சோ ஐயா? அரிசி போட்டாச்சு. என்ன வெளியே சக்கரை பொங்கலோ வெண் பொங்கல்? சக்கரை பொங்கலா? சக்கரை பொங்கலா? முழுவதும் சக்கரை பொங்கல். ஆ மூன்று நூறு பானை சக்கரை. என்ன சக்கரை நூறு பானை சக்கரை பொங்கல் இன்றைக்கு. பாருங்க, எல்லா இடத்துலையும் இப்போ எல்லாம் பொங்கி வந்து அரிசிகள் எல்லாம் போட்டாச்சு. எல்லா எல்லா பானையிலும் வந்து இன்றைக்கு சக்கரை பொங்கலாம்.
பொங்கலில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். அவர்கள் தமது பாடசாலைக்கு இங்கே இருக்கக்கூடிய அம்பாளுக்கும் அரோகரா சொல்லி இந்த பொங்கலிலே ஈடுபட்டிருக்கிறார்கள்.
பாருங்க, இந்த இடத்துல வந்து இப்போ அரிசி போட போயின்னு அரிசி போடைக்கு வந்து மூன்று நேரம் பானையை சுற்றி அரிசி போடுறதான் வழக்கம். அந்த வழமை வந்து தமிழ் பண்பாடு. பாப்போம் இந்த பாப்போம் அடுத்த பொங்கல் நிகழ்வுகளை பாப்போம். வந்து வேற எல்லாம் அரிசி வந்து போட்டபடியே எல்லாம் அரிசி அவிஞ்சு ஒன்று இருக்கு, அரிசிகள் எல்லாம் அவிஞ்சு ஒன்று இருக்கு.
பொங்கல் வந்து ஒரு முடிகிற கட்டத்துக்கு வந்துட்டு பார்ப்போம். தான் வந்து அந்த பள்ளிக்கூடம் யாழ்ப்பாணம் பண்ணாகம் மெய்கண்டான் மகா வித்தியாலயம். இந்த பள்ளிக்கூடம் நூற்றாண்டு விழா காரணமாகத்தான் அந்த கோயிலுக்கு முன்னால் வந்து பொங்கல் நிகழ்வு நடைபெற்று கொண்டிருக்கின்றன. இந்த இதான் இந்த பள்ளிக்கூடம் பாருங்க. இதில் இதை இந்த பள்ளிக்கூடத்தை நான் காட்டிக்கொள்கிறேன்.
பாட்டுக்கு இருந்த காலங்கள் ஆண்டபடியால் அந்த அடியை ஏற்ற நாங்கள் இன்றைக்கு ஏற்க இல்லாமல் மனித அபிவிருத்தியை உங்கள்கிட்ட ஹியூமன் அதிகாரிக்கெல்லாம் இப்போ போகிற அளவுக்கு ஒரு கலாச்சாரம் மாறி போச்சு. அதாலே எங்கிட்ட எதிர்காலம் ஒரு கேள்விக்குறியான இதாக வரப்பேருன்னா கட்டுப்பாடு இல்லை, இணைச்சவர் இணைச்ச செய்யலாம் என்ற பிள்ளைகளை உருவாக்குது வெளிநாட்டு கலாச்சாரங்களை வந்து நாங்களும் அதுக்கு செவி சாய்க்க வேண்டிய பாடம். ஏன்னா அவற்றை பிள்ளை அடித்தது கேட்டதுக்கு என்ன மரியாதை சொல்ல போகிறா, நீ ஏன் என்ன பிள்ளை அடித்தது நீ போய் கேட்க இல்லை. அதால் எங்கிட்ட இதுகள் கொஞ்சம் மாறப்போகுது. குடும்பங்களே பிரச்சனை வர போகுதுன்னா இந்த வெளிநாட்டு கலாச்சாரங்களை நான் ஊடுருவி நான் தங்கண்ட தங்கண்ட வாட்டில் பிள்ளைகள் தாங்களாயே இயங்க துவங்கி விட்டினோம்.
நீங்கள் இந்த பாடசாலையை இப்போ படிப்பு விட்டு எவ்வளோ ஆண்டுகள் வந்திருக்கும் கடந்து?
ஆ நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு படிப்பு விட்டேன், எஸ்எஸ்சி எடுத்தேன்.
இப்போ என்ன மிஸ் பண்ணுறீங்க? இந்த பாட என்னத்தை இழந்திருக்கீங்க? என்ன எப்படி இந்த பாடசாலையை கடந்து போய் உங்களுக்கு என்ன நினைவு வருது?
பாடசாலையில் பழைய நினைவுகள். இப்போ பாடசாலையில் நாங்கள் முந்தி தொட்டி கட்டி கிணத்துலேருந்து தண்ணி அள்ளி அந்த தொட்டிக்கை ஊற்றி பைப்பில் தண்ணி எடுத்துனாங்க. இன்றைக்கு பிள்ளைகளுக்கு வசதிக்கு மேலே வசதி. நாங்கள் சிலிப்பர் இல்லாமல் பள்ளிக்கூடம் வந்தாங்க. நாங்கள் சிலேட்டில் தான் படிக்கிறாங்க. சிலேட்டில் படிக்கிறோம் உங்களுக்கு அந்த சிலேட்டை உங்களுக்கு தெரியும் தெரியா? அந்த சிலேட்டு நாலு பக்கமும் மர மட்டையை போட்டு வெளியில் அது என்ன மெட்டீரியல் கலவையோ தெரியா. அதுக்கு நாங்கள் சில நேரம் பெஞ்சில் கொண்டு நாட்டி அந்த உடைஞ்ச சிலேட்டில் எடுத்து எழுதுறோம். அதான் பெஞ்சிலாகி பாவிக்கிறேன். அவ்வளோ கஷ்டத்தில் இந்த ஏரியா இருந்தது. ஆனால் ஒழுங்கு கடமை கண்டியம் அதுகளில் எங்கிட்ட பண்ணாம ஒரு உத்வேகமான ஒரு நாடு, இந்த உத்வேகமான ஊர்.
இடம் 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 ஊர் ஊர் இடம்
மற்றது இந்த பள்ளிக்கூடத்தில் இருக்க தமிழர்களை பிரகடனம் செய்யப்பட்டது. அங்கே வந்தால் வெள்ளன ப தமிழ் தலைவர்கள் எல்லாரும் செல்வநாயகம் அமிர்தலிங்கத்தை உட்பட இந்த மேதகு பிரபாகரன் நாங்கள் கொண்டாடுற தலைவரும் உங்கள் கூட்டத்தில் இருந்ததை நான் நேர பார்த்தேன். உமா மகேஸ்வரனை கண்டனான், மாவை சேனாதிராஜாவை கண்டேன். இவரும் இவருக்கும் தெரியும், இவரும் மிச்சத்தை சொல்லுவார். சொல்லுங்க.
பயப்படுறார் போல.
அண்ணா எங்கேருந்து வந்திருக்கீங்க?
நான் கனடாவில் மாதம் இருந்தால் இப்போ ஒரு வருஷம் இங்கே இருக்கிறேன்.
இதுக்கு
இங்கே இருக்கிறீங்க. அப்போ இந்த நூற்றாண்டு விழாண்டோன்னு சந்தோஷப்பட்டிருப்பீங்களோ செய்ய போய் என்ன பண்ணுறோன்னு?
நிச்சயமாக எங்களுக்கு எல்லாம் சந்தோஷமா.
அப்போ நீங்கள் படிக்க எப்படி எல்லாம் இங்கே குளப்படியில் செய்து திருதாளங்கள் செய்திருப்பீங்க?
நான் பெரிய குழப்படி இல்லை, சின்ன என்னுடைய வருத்தமாதால குழப்படி என்று இல்லை.
அப்போ ஓடியெல்லாம் ஒழிச்சீங்களோ?
பக்கம் முதல்ல கட்டி தந்ததுக்கு அந்த கட்டத்தில் எப்படி பழைய மாணவர்கள் உங்களுக்கு ஒத்துழைக்கிறார்கள் என்று சொல்லுங்க.
நிச்சயமாக எல்லாரும் அஞ்சூறு அஞ்சூறு டாலர் போட்டு கட்டி அதை ஒத்துழைப்பு தந்தார்கள்.
அதே போல் இப்போ எங்கள்ட கட்டிடம் வந்து அரைகுறையாக இருக்குது. அந்த கட்டிடத்தை பூர்த்தி செய்வதற்கு எதிர்காலத்தில் உங்களோட பழைய மா எங்கென்ன பழைய மாணவர்கள் இந்த கட்டிடத்தை பூர்த்தி செய்வதற்கு உங்களுக்கு ஒத்துழைப்பு நல்குவார்கள் என எதிர்பார்க்கிறீர்களா?
நிச்சயமாக
அதற்கான படிமுறைகளை நாங்கள் மேற்கொண்டிருக்கின்ற போதும் ஆனால் எங்களுக்கு அரசு அரசு சார்பிலிருந்து அதற்கான அனுமதிகள் கிடைக்காமல் இருக்கின்றது. அல்லது நாங்கள் அரசை ஒன்று கேட்கிறோம், அந்த கட்டிடத்தை உண்மையிலே நீங்கள் பூர்த்தி செய்து தரும்படி கேட்கிறோம். அதில் நீங்கள் உங்களுடைய கருத்து என்னவாக இருக்கும்?
பூர்த்தி கட்டி நிச்சயமாக பூர்த்தி செய்ய வேணும். இல்லாட்டிக்கு அதை க கட்டடம் இடிஞ்சு விழுந்துகிற பரவாயில்லை இருக்குது என்ன. அப்போ க நிச்சயமாக அதை பூர்த்தி செய்தால் தான் நல்லது. இல்லாட்டி அந்த கட்டடம் தேவை.
பொங்கல் வந்து விறுவிறுப்பாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இப்போ வந்து எல்லாம் இங்கே பாருங்க, பார்த்தீங்கன்னு சொன்னால் சர்க்கரை பொங்கல், இங்கே சர்க்கரையெல்லாம் போட்டு கிளறியாச்சு. இங்கே சில சில பானைகள் வந்து இப்போதான் வந்து அரிசிகள் போடப்பட்டு கொண்டு இருக்கின்றது. பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பொங்கல் வந்து சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்க. நான் வந்து இந்த காணொலியை வந்து இப்போ ஒரு பதிவு செய்த வந்து பாருங்கள், எல்லாமே வந்து சர்க்கரை பொங்கல் தான். எல்லாமே சர்க்கரை பொங்கல் தானே என்ன பாருங்க, எல்லாமே வந்து சர்க்கரை பொங்கல் தான் இந்த நூற்றாண்டு விழாவில். அது இப்போதான் வந்து இந்த இடத்துல வந்து ஐயா வந்து கொஞ்சம் லேட்டாக பொங்கினபடியா இப்போதான் பொங்கி கொண்டு வந்து எடுத்தான் அரிசி போட போகிறார். பாருங்க, தேங்காய் எல்லாம் போட்டு சர்க்கரை ப்ளம்ஸ் இதை போட்டு நீ வந்து கிளறினா வந்து சர்க்கரை பொங்கல். சர்க்கரை எல்லாம் வந்து முதலே போட்டாச்சு.
இந்த வழக்கம்பரை மண் என்பது அந்த காலத்துல வந்து நீதிமன்றங்கள், கிராமிய நீதிமன்றங்கள் இயங்கிய மண் என்று சொல்லப்படுகின்றது. அதாவது வழக்கு உரைத்த மண் என்று சொல்லப்படு
வழக்கம் வழக்கமாக வழக்கு உரைத்தபடியால் வழக்கப்பாடு.
சொல்லப்படுகின்றது.
மற்ற இங்கே வழக்குகள் விசாரித்த பிறகு வந்து சத்தியக்காடுன்ற அடுத்த கிராமம் சுழிபுரத்தின் ஒரு பகுதி.
அந்த விடயங்கள் அந்த விடயங்கள் அறிந்திருக்கின்றோம்.
ஓ
இப்போது நான் கேட்கக்கூடிய அந்த கேள்வி வந்து, இந்த மண் வந்து ஆன்மீக ரீதியிலும் சரி அரசியல் ரீதியிலும் சரி பிரபலமான மண்ணாக பார்க்கப்படுகின்றது. இங்கே நடைபெற்ற, அதாவது பன்னாகம் மெய்கண்டான் மகாவித்தியாலய மைதானத்தில் நடைபெற்ற ஒரு மாநாடு, அங்கே எடுக்கப்பட்ட தீர்மானம் வட்டுக்கோட்டை தீர்மானம், அது பற்றி சொல்லுங்கள் கொஞ்சம்.
அந்த தீர்மானம் யாழ் பண்ணாகம் வேண்டாம் மாவட்டத்தில் எடுக்கப்பட்டது. எனக்கு ஆண்டு எங்களுக்கு சரியாக சொல்ல முடியாது. அந்த காலத்தில் காலத்தில் உண்மையாக நடந்தது. எழுபத்தி மூன்றாம் ஆண்டு எழுபத்தாறாம் ஆண்டு எழுபத்தாறாம் ஆண்டு நடைபெற்றது.
எழுபத்தாறு எழுபத்தாறு
நாங்கள் அப்போ ஒரு ஒரு வயதான ஆட்கள். அப்போ அந்த பள்ளிக்கூடத்தில் அந்த கனக கந்தையா மண்டபத்தில் அந்த மெயின் தீர்மானம் எடுக்கப்பட்டது. அப்பொழுது தமிழ் தலைவர்கள் எல்லாரும் இருந்தவர்கள். அமுதலிங்கத்தால் தான் இந்த வட்டுக்கோட்டை தீர் வட்டுக்கோட்டை இதுக்காக வேண்டி மேயநாள் வந்து அந்த தீர்மானத்தை எடுத்திருக்க அப்படின்னு நினைக்கிறோம் நாங்கள். அப்போ தமிழ் தலைவர்கள் எல்லாரும் இருந்த அப்போ கூட்டணி தானே. இப்போ எல்லா தலைவர்களும் இருந்ததோட மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரன், மற்ற உமா மகேஸ்வரன், மற்ற மாவை சேனாதிராயா உட்பட கன பேர் கன பிரபல்யங்கள் இருந்தது. அப்பொழுது அடித்து பேசப்பட்டது தமிழீழம்தான் முடிந்த முடிவண்டு. அங்கே ஒரு சரியான தீர்மானம் அந்த நேரம் எடுத்திருக்கிறோம். ஆனால் அதுக்கு பக்கபலம் காணாமல் இன்றைக்கு அந்த போராட்டங்களும் எல்லாம் சிதறி இன்றைக்கு நாங்களே சிதறி இருக்கிறோம்.
அதாவது கடந்த காலங்களிலே எடுக்கப்பட்ட மிகவும் தீர்க்கமான ஒரு முடிவாக வட்டுக்கோட்டை தீர்மானமாக இருக்கின்றது.
ஆ
தனி தமிழன் தான் ஒரே தமிழருக்குரிய ஒரு தீர்வண்டு அந்த அறிவிக்கப்பட்ட ஒரு மைதானமாக இந்த பாடசாலையின் மைதானம் கூட விளங்குகின்றது. இப்போது இந்த தேரை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள். இது இருநூறு ஆண்டுகளுக்கு முற்பட்ட தேர் என சொல்லப்படுகின்றது, எப்படி சொல்லுங்க?
ஆ இந்த தேர் எங்களுக்கு முந்தின காலத்திலே இந்த தேர் இருந்தது. இது இந்த கோயிலில் வரலாறு. ஒரு இடையன் ஒரு ஆட்டை மேய்ச்சி கொண்டு வந்து களைச்சி போய் ஒரு ம மர இணல்ல இருந்தானாம். அப்பொழுது ஒரு மூதாட்டி வந்து கேட்டிருந்தா எனக்கு கொஞ்சம் தண்ணி தாண்டு. அவர் அந்த தண்ணி கிள்ளி குடித்தார். அவன் அந்த ரெண்டு கை மண்டையில் குடிக்கிறான்னு பழைய காலத்தில் அவன் அப்படியே தண்ணியை குடிச்சிருக்கிறான். குடிக்க அவன் தலையில் ஆயிரம் கண் தெரிஞ்சுதான். இவர் பயந்துட்டார். அவர் அவர் பயந்தா போல அவர் ஓடிவிட்டார். ஓடினா பிறகு பேர்ந்து அவர் தலையை தலையை பேன் பார்க்க சொல்லியிருக்கிறார். பேன் பார்த்த இடத்துல அந்த ஆயிரம் கண்ணையும் அவர் கண்டா பிறகு அவருக்கு கனவுல சொல்லியிருக்கிறார், எனக்கு இதில் ஒரு ஆலயம் ஒன்று அமைக்கணும்னு சொல்லி தான் இந்த இது வந்தாலும் பண்ணாத்தினால் தான் அந்த இடையநாயம் வந்தவர் அந்த காலத்தில். இப்போ பண்ணாத்தை பொறுத்தவரை பண்ணாத்தில எல்லாம் வீரமிக்க இளைஞர்கள்லாம் வாழ்ந்தவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எங்களை இந்த அயலூரவர்கள் தான் கிழங்கனி ஒரு நக்கலாக மகிழ்ச்சியாக சொல்கிறேன். தமிழகராதியில் பார்த்தீங்கன்னா கிழங்கனடினா மிடுக்கானவன். உரும்புராயாரும் பண்ணாத்தாரும் தான் இந்த கிழங்கனட பட்டம் பெற்றிருக்க யாழ் மாவட்டத்துக்கு உங்களுக்கு தெரிய வேணும். தமிழ் அகராதியர்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், கிழங்கன் என்றால் மிடுக்கானவன். எங்கள்கிட்ட ஊரில் மிடுக்கானவர்கள் இருக்கிறார். ஏ அந்த என்ன சத்தியம் தர்மம் சாந்தி அதுகளுக்கு இது ஒத்து போகக்கூடிய ஆட்கள், நீதி நேர்மை நியாயத்தோடு வாழ்ந்து கொண்டு இன்றைக்கும் இருக்கிறோம் நாங்கள். இன்றைக்கும் இதால் தான் எங்கள்கிட்ட ஊரில் பழைய அந்த இந்தியன் ஆமி இலங்கை ஆமிகளுடைய பிரச்சனைக்கு எங்கள்கிட்ட ஊரில் சேதாரம் குறைவு. ஏன்னா பிள்ளையான வழியில் எங்கள்கிட்ட தேட்டங்கள் இல்லை. சரியான ரத்தம் சிந்தி தான் அதை நாங்கள் நான் தேடிக்கொண்ட பொருள் பண்ண வகையில் எங்கள்கிட்ட ஊரில் அவ்வளவு சேதாரங்கள் இல்லையன்றது உங்களுக்கு தெரிய வேணும்.
ஆனா இப்பவும் உங்களோட ஊர்ல அந்த திண்ணை என்று சொல்லப்படுற இடங்கள் எல்லாம் இருக்குது, பார்க்கக்கூடியதா இருக்கு.
ஓ இப்போ இருக்குது, இப்போ இருக்குது எங்கள்கிட்ட கனவு இல்லை சங்கடம் படலைன்னு சொல்கிறது. அது அதுக்கிட்ட பழைய காலத்தில் எல்லோரும் ஜீவகாரணிய நோக்கங்கள்.
ஆச்சார வீடு, ஆச்சார வீடு.
எனக்கு நாச்சார் படி எங்கிட்ட ஆக்கள் முந்தி இப்போ வெளிநாட்டுக்கு போன மாதிரி ஒரு காலத்தில் எல்லோரும் சிங்கப்பூர் மலேசியா எல்லாம் போனவை. அவை அங்கே திரகடலோடையும் திரவியம் தேடன்னு சொல்லி நியாயமான காசுகளை கொண்டாந்து இந்த பழைய வீடுகளை பார்த்தீங்கன்னா நாச்சாரம் வீடு நடுவில் முத்தம் நாலு பக்கம் அரையாளம் இதுகளும் சேர்ந்தது. இப்போ அதுகளெல்லாம் கணக்க மருவி மருவி வந்து இப்போ வெஸ்டர்ன் மியூசிக்கெலாம் கன வீடுகள் புதுக்காமல் இது. அதனால் பழைய வீடுகள் அருந்தல். அதே போல் இந்த நாச்சா இந்த நாச்சாரம் வீட்டோட அவங்க வீட்டில் சங்கடம் படல கட்டாயம் இருக்கும். வந்து அடுத்தது தண்ணி மாடுகள் வந்து குடிக்கிறதுக்காக வேண்டி அந்த முன்னுக்கு ஒரு தொட்டி கட்டி விடுவு, அதில் தண்ணி இறைப்பார்கள். மாடு கட்டி இதெல்லாம் முந்தி மாடுகள் எல்லாம் சங்கட வாட்டில் மேய்ஞ்சோண்டு வந்து அதில் தண்ணியை குடிச்சு விட்டு இதில் இப்போ எங்களோட இளையாம்பியடை பக்கத்தில் அந்த பாரம் வந்து இறக்கி வைக்கிற சுமை தாங்கி இப்போவும் கிடக்கு, நீங்கள் பார்க்கலாம். அது என்னென்னா முந்தின காலத்தில் ஜீவகாரண்யமாக முந்தி தலை சுமையாக தான் இருந்துச்சு. இப்போ தான் வாகனங்களும் இதுகளையும் தான் சாமான் கொண்டுக்கிறேன். இப்போ ஒரு சின்ன ஒரு அலுவலண்டாலும் மோட்டர் சைக்கிள்லாம் கட்டி கொண்டு இருக்கிறோம் நாங்கள். அப்போ அந்த சுமை தாங்கி எல்லாம் இருந்தது ஒரு காலத்தில் எல்லா கனகன ஊரெல்லாம் இருந்தது. இப்போ அதெல்லாம் மருவி சுமை தாங்கியே இடிக்கிற காலம் வந்துட்டுது.
சரி.
ஓ ஓ
ஒரே ஒரு வழி இந்த பன்னாகம் மெய்கண்டான் மகாவித்தியாலயத்துக்கு முன்பாக இருக்கக்கூடிய ஆலயம் தான் இந்த ஆலயம், வழக்கம்பரை முத்துமாரியம்மன் ஆலயம். இந்த வழக்கம்பரை முத்துமாரியம்மன் ஆலயத்துக்கும் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய இன்னும் ஒரு பகுதியாக இருக்கக்கூடிய சத்தியக்காட்டுக்கும் ஒரு தொடர்பு இருப்பதாக சொல்லுகின்றார்கள்.
ஆமாம்.
அது என்ன விஷயம்? அது
அதான் வழக்கமாக இங்கே வழக்கறிஞர்கள் விசாரித்தபடியால் வழக்கம் பெரியண்டும் அந்த சத்தியாட்டில் வந்து அவன் சத்தியம் பண்ணுறான். முந்தி அந்த ச கோயிலில் கோயிலில் அந்த அந்த வளவில் அந்த வளவில் சத்தியம் பண்ணுறது தான் சத்தியக்காடுன்னு சொல்லி.
அங்கே கோயில் இருந்ததோ அந்த வளர சத்தியம் பண்றது.
எங்களுடைய சொந்தக்காரர்கிட்ட எங்களுடைய பரம்பரையில் உள்ள நிலம் இப்போ அங்கே கிடக்குது. அவருடைய சத்தியாட்டு அதுக்கு பக்கத்தில் சத்தியாட்டு சந்தைன்ற ஒரு சந்தை இருக்குது.
சரி, நன்றி.
ஆ நன்றி நன்றி.